ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் கடை வாடகை பதினெட்டு சதவிகிதம் ஜிஎஸ்டி விதிப்பதை ரத்து செய்யக்கோரி அரண்மனை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் அரண்மனை முன்பு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் கடை வாடகைக்கு பதினெட்டு சதவிகிதம் ஜிஎஸ்டி விதிக்கும் ஒன்றிய அரசை ரத்து செய்திடக் கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட தலைவர் ஜெதீசன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் குப்தா, கோவிந்தராஜ், ஜீவானந்தம், சாதிக் அலி மற்றும் மாநில நிர்வாகிகள் பி என் சந்திரன், மணிவண்ணன், பெத்தராஜ், ராமபாண்டி உள்ளிட்ட ராமநாதபுரம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட வர்த்தக சங்கத்தினர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பரமக்குடியிலே.
வாடகைதாரருக்கு பதினெட்டு பைசா போடுறது ஆர்ப்பாட்டம். எல்லா பொருளுக்கும் வரி இருக்கு.
நம்ம போராடுற நோக்கம் ஜிஎஸ்டி வரியை ரத்து பண்ணணும், பூந்தோட்டங்களை ரத்து பண்ணணும் அப்படிங்கிற முக்கிய கோரிக்கை. இப்ப நமது கோரிக்கையில் முக்கியமான நமது சங்க த- தலைவர்.